குரு பெயர்ச்சி கட்டாயமாக உங்களது வாழ்வில் ஒரு விடியலை நோக்கி உங்களை நகர்த்தும். தசாபுக்திகள் சரியாக கை கொடுக்காதவங்க எல்லாருமே சிம்மராசிக்காரர்கள் வந்து ரொம்ப ஒரு நெருக்கடியான நிலைமையில இருக்கீங்க.
சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே அஞ்சுக்குடைய குரு யோகாதிபதி பதினொன்னில் வருகிறார். பதினொன்னுங்கிறது என்ன? குரு பதினொன்னில் இருந்து ஐந்தை பார்க்கும் பொழுது ரன்னிங் பண்ணி தருகிறார். உலகத்துல வேற என்ன வேணும்?
எதை சார்ந்து நீங்க என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் அதை சார்ந்து லாபங்கள், எங்க போனீங்கனாலும் வெற்றி, இதெல்லாமே நிச்சயமா சிம்மராசிக்கு ஏற்படும். ஒரு பக்கம் அஷ்டமச்சனினால அவமானங்கள், தலைகுனிவுகள் இதெல்லாம் நடந்தாலும் கூட பணத்துக்கும் சொத்து சேர்க்கைக்கும் குறைவில்லாத ஒரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி நிச்சயமாக இருக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமஹ. நான் ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம், கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி இரவு நடக்க இருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி, அதற்கான ராசி பலன்களை விரிவாக பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது simma rasi சிம்ம லக்னக்காரர்களுக்கு. இது நாள் வகையிலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருந்தார். இப்போ சனி பெயர்ச்சியாகி எட்டாம் இடத்திற்கு வந்திருக்கு. அதே போல் ராகு கேது பெயர்ச்சி அதுவும் நடந்து ராகு பகவானானவர் எட்டாம் இடத்திலிருந்து இப்போது ஏழாம் இடத்திற்கு வந்திருக்கார். சரி, இந்த ராகு கேது பெயர்ச்சி சனி பெயர்ச்சி இது ரெண்டுமே வந்து ரொம்ப ஒரு சாதகமாக இல்லாத நிலைமையில அட்லீஸ்ட் இந்த குரு பெயர்ச்சியாவது ஏதாவது நல்ல பலன்களை நமக்கு தரப்போகிறதா அப்படின்னு சொல்லி சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப ஆவலோடு இருக்கீங்க. குரு பெயர்ச்சி கட்டாயமாக உங்களது வாழ்வில் ஒரு விடியலை நோக்கி உங்களை நகர்த்தும். அதாவது வாழ்க்கையில் அந்த ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த திருமணம், ஒரு தொழிலில் நம்மளுடைய பார்ட்னர்ஷிப்பு, வேறு ஏதாவது ஒரு புது business ventures, speculation, whatever, அந்த மாதிரியான எல்லா முயற்சிகளும், நம்முடைய கூட்டாளிகள், நண்பர்கள், இது எல்லாத்துலேயுமே பல விதத்துலேயும் சிக்கல். அதாவது ஒரு டாக்குமெண்டேஷன் ஒன்று நடக்கிறது அப்படின்னா பத்திரம் ரெடி பண்ணுறதுல ஆரம்பித்து அதை பதிஞ்சு நம்ம அவங்களோட ஒரு மியூச்சுவலாக ஒரு டீலில் சைன் பண்ணி இது எதுவுமே குறிப்பிட்டபடி குறிப்பிட்ட நேரத்திலேயோ ஒரு ஒரு ஸ்டேஜ் நகர்த்துறதே வந்து ரொம்ப ஒரு பெரிய பிரம்ம பிரயத்தனம்னு சொல்கிற மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். அப்படி பண்ணியிருந்தா கூட அந்த விஷயங்கள் ஏதாவது சுமூகமாக இருந்ததா, நல்ல விஷயமா இருந்ததா அப்படின்னா அதுவும் கிடையாது. எல்லாத்துலேயும் சிக்கல்கள், பல பேர் சட்ட சிக்கல்களை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள்.
அதுலேருந்து எப்போ ரிலீவ் ஆகி வெளியில் வருவோம்னு தெரியல. தசாபக்திகள் சரியாக கை கொடுக்காதவங்க எல்லாருமே சிம்மராசிக்காரர்கள் வந்து ரொம்ப ஒரு நெருக்கடியான நிலைமையில இருக்கீங்க. அதாவது ஒரு குச்சி வந்து ரெண்டு பக்கமும் தீ பிடிச்சி எரியும் போது நடுவில் மாட்டின்டா நம்மளுடைய நிலைமை என்ன, அந்த மாதிரியான ஒரு நிலையில தான் சிம்மராசிக்காரர்கள் இப்போ இருக்கீங்க. இந்த குரு பெயர்ச்சி கட்டாயமாக அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழலிலிருந்து உங்களை காப்பாற்றும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் இது நாள் வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்தார், ரிஷபத்தில் உட்காந்துட்டு இப்போ மிதுன ராசிக்கு வந்திருக்கார், உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு வந்திருக்கார். சரி, லாபமேறிய குரு பகவான் ஏதாவது நல்லது பண்ணுவாரா அப்படின்னு பார்த்தா அவருடைய பார்வை பலத்தின் மூலமாக உங்களோட வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை கொடுக்க போறார். அதனால சிம்மராசிக்காரர்கள் அஷ்டம சனி காலமே நம்ம என்ன செய்ய போறோம்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு பயப்பட வேண்டாம். அதே போல ஏழாம் இடத்து ராகுவும் உங்களோட வாழ்க்கையில எப்படி மாற்றங்களை கொடுக்க போறாருன்னு நீங்க பாருங்க. சரி, இப்போ இது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போறதுன்னா, குருவுடைய பார்வை எங்க விழறதுன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. பதினோராம் இடத்திலிருந்து குரு பகவானுடைய பார்வை நேர் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். நேர் ஏழாம் இடமான ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். எங்கெல்லாம் அவருடைய பார்வைப்படுறது? மூன்று ஐந்து ஏழு இந்த மூன்று இடங்களையும் பார்க்கிறார். வேற என்னங்க வேணும் உங்களுக்கு? மூன்றாம் இடம்ங்கிறது என்ன? ஒரு மனுஷனுக்கு பரிணாம வளர்ச்சின்னு சொல்லுவோம். அவனுடைய முயற்சி, நீங்க என்ன எஃபர்ட் போடுறீங்க, உங்களுடைய மன உந்துதல் காரணமாக ஒரு காரியத்தை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான முயற்சிகளை நீங்க செயலாக்கம் கொடுத்ததை கொண்டு வரீங்களோ அது மூன்றாம் இடம். அந்த மூன்றாம் இடத்திற்கு மூன்றாம் இடம் தான் ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம்ங்கிறது என்ன? குழந்தை பேரை சொல்லுவோம், அதாவது புத்திரபாகியம், உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை, உங்களுடைய பூர்வீக வகையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல நன்மைகள், நீங்க என்ன உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்குங்கிறது ஐந்தாம் இடம். உங்க பூர்வீகம், உங்க பாட்டனார் அவர் வகையில இருக்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள், இறைவனுடைய அனுகிரகம், இது எல்லாம் ஐந்தாம் இடம். சரி, ஏழாம் இடம் என்ன சொல்றது? களத்திரம், உங்களுடைய உறவு, கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய அந்த உறவு நிலை, கணவனோ மனைவியோ கல்யாணத்துக்கு காத்துன்னு இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஸ்பௌஸை குறிக்கக்கூடிய பாவகம் ஏழாம் இடம். உங்களுடைய தொழில் கூட்டாளிகள், நீங்க எதுலையாவது போய் ஒரு தொழிலை பிஸ்னஸ் பார்ட்னராக சேர்றது ஏழாம் இடம். உங்களுடைய நண்பர்கள், உங்களுக்கு யாரெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்க போறாங்களோ அவங்க எல்லாம் ஏழாம் பாவகம். ஏழில் ராகு இருந்தாலும் பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஏழாம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கும் போது களத்திர பாவத்தை கெடுப்பாருன்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அது எல்லாம் எப்படி எல்லா நேரமும் அந்த திருமணத்தை ஒட்டி ஒரு அதாவது ஒரு சண்டை சச்சரவு நடக்கிறதோ, குடும்பத்தில் ஒரு மனவேற்றுமைகளையோ பிரிவினைகளையோ கொடுக்கறதோ, இது எல்லாமே கொடுக்கும், ஒரு திருப்தியத்தின் நிலையை கொடுக்கும், இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் குருவுடைய பார்வை அங்கே படும்போது என்ன ஆகும்? இது எல்லாத்தையுமே ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தால் கூட அது எல்லாத்தையும் சுபமாக மாற்றி கொடுப்பார். சிம்மராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஐந்தாம் இடத்திற்கு உண்டான குரு பகவான் தான் வீட்டை தானே பார்க்கிறார். இதை விட ஒரு அருமையான இதே தேவையில்லை உங்களுக்கு. சரி, இப்போ ஏழாம் இடத்திற்கு அவருடைய பார்வைப்படுறதுன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ என்ன ஆகும்? பல பேருக்கு திருமண வாழ்க்கையில ரொம்ப ஒரு சிக்கலான இக்கட்டான நிலைமையில இருக்கீங்க. அதாவது சேர்ந்து வாழவும் முடியல, இருக்கிற பிரச்சனைகளும் தாங்க முடியல. நம்ம அந்த ஒரு ஒரு நாளும் அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகி நம்ம ஒரு புதிய வாழ்க்கையை ஆரம்பிப்போம் அப்படி நம்ம வாழ்க்கை துணையோடன்னு எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர். இது வெறும் பேச்சுக்காக நான் சொல்லலை, அவ்வளோ ஜாதகங்கள் வருது, அத்தனை பிரச்சனைகளோட வராங்க. அவங்க எல்லாருக்கும் நான் சொல்கிற ஒரே வார்த்தை என்னன்னா, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
அந்த குரு பெயர்ச்சி வந்த உடனே நீங்கள் ஒரு மூணு மாதத்திலேயே உங்களுடைய மனதிலும் சூழ்நிலைகளிலும் நல்ல மாற்றங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். அவங்கவுங்களுடைய சுய ஜாதகம் அதுக்கு ஒத்துழைக்கும், அதுதான் இல்லைன்னு நான் சொல்லலை. பல பேர் கணவனோ மனைவியோ அப்போ வந்து ஒரு சின்ன பிரச்சனையினால பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் டைம் கொடுங்க. ஏன்னா ஒரு வாழ்க்கையை முறிச்சுட்டு போகிறதுங்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் உங்களுக்கு அவங்கவுங்களுக்கு என்ன கொடுப்பினை இருக்குங்கிறதும் இருக்குது. இருந்தாலும் அந்த திருமண உறவு முறையில் இருக்கக்கூடிய அந்த சிக்கல்களை தீர்த்து வைக்கக்கூடிய காலகட்டம் அதை குரு பகவான் பண்ணுவார் கரெக்டாக. சில பேருக்கு வந்து முதல் திருமணமோ அது வந்து தோல்வியாக தான் முடிய போகிறது, அடுத்த வாழ்க்கை தான் நல்லா அமையும் அப்படிங்கிற பிராப்தம் இருந்ததுன்னா அவங்களுக்கு இப்போ அடுத்த வாழ்க்கை துணை உங்களுக்கு நல்லபடியாக அமைவாங்க. ஏன்னா ஏழாம் இடத்து ராகு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார், அதே போல் ஐந்தாம் இடத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். எட்டில் உட்கார்ந்துட்டு இருக்கிற சனியுடைய பத்தாம் பார்வையும் ஐந்தாம் இடத்துக்கு படுறது, குரு பகவானும் பதினோராம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ என்னன்னா நீங்கள் சந்திக்க போகிற ஒரு புது மனிதர்கள் யாராவது உங்கள் லைஃப்பில் வருவாங்க, அவங்க மேலே உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். பல பேர் தன்னுடைய வாழ்க்கை துணை யார் இவங்க தான் அப்படிங்கிறத நீங்கள் அடையாளம் பார்த்துப்பீங்க. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப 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 உங்களுடைய தசாபுக்திகள்லாம் என்ன போகிறதுன்னு பார்த்துட்டு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சில சமயம் ஏழில் ராகு உட்கார்ந்துருக்கும் போது என்ன பண்ணுவார்னா, உண்மையில இல்லாத ஒன்றை நம்மளுடைய மனசுல ஒரு எதிர்பார்ப்பையும் ஆவலையும் கிளப்பி விட்டுட்டு அது வந்து அவ்வளோ நம்ம வாழ்க்கைக்கு நல்லா இல்லாத ஒரு விஷயத்தை கொடுத்துருவார். ஒரு தப்பான சாய்ஸை பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் வந்துடும். அதனால பல பேருக்கு காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ஜனன கால ஜாதகம் என்னவோ அதை எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து அதை கலந்து ஆலோசனை பண்ணிக்கோங்க. திருமணம் வந்து எனக்கு முறிந்து போயிடுத்து, அதனால நான் மறுமணத்திற்கு தான் நான் தயாராகணும் அப்படின்னா ஒரு மூணு மாதம் டைம் எடுத்துக்கோங்க. அப்போ நீங்கள் ஆழமாக யோசிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு சரியான முடிவை நீங்கள் எடுக்க முடியும். ஆனால் குருவுடைய பார்வைப்படும்போது வேற என்னெல்லாம் செய்வார் அப்படின்னா, இது திருமணம்ங்கிறது தான் இப்போ ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இருக்காங்க நிறைய சிம்மராசிக்காரர்கள். திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை போயின்னு இருக்கு, ஆனால் சேர்ந்து வாழ முடியாத நிலைமையில இருக்காங்க. இது எப்போ தீரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஆறு ஏழுக்கு உண்டான சனி பகவான் தான் எட்டாம் இடத்துல இருக்கார். அப்போ அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்துக்கும் இரண்டாம் இடத்துக்கு போய் உட்கார்றார். அப்போது பல பேருக்கு திருமண வாழ்க்கையில ஒரு பிரிவினையை கொடுத்து ஒரு மறுமணத்தை கொடுக்கும். இல்லைன்னா ஒரு பேச்சுவார்த்தை மூலமாக அதை வந்து தீர்க்க முடியுமா அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. ஆனால் அந்த இடத்துல பொறுமையாக நீங்கள் அப்ரோச் பண்ணீங்கன்னா அந்த ப்ராப்ளமை நீங்கள் சால்வ் பண்ண முடியும். அதனால சிம்மராசிக்காரர்களுக்கு நான் சொல்கிற அந்த ஒன்லைன் மந்த்ரா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பொறுமை, அது மட்டும்தான். சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப ஒரு தைரியமாக பாசிட்டிவான ஆட்டிடியூடோட இருங்க. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்ல பல மாற்றங்களையும் சிக்கல்களிலிருந்து வெளிவரக்கூடிய தீர்வுகளையும் சொல்லக்கூடியதாகவே இருக்கும்.
சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே அஞ்சுக்குடைய குரு யோகாதிபதி பதினொன்னில் வருகிறார். பதினொன்னுங்கிறது என்ன? லாபஸ்தானம். யோகாதிபதி லாபாதிபதி வீட்டிற்கு செல்லுகிறார். யோகத்தை தரக்கூடியவர் லாபத்திற்கு சென்றால் என்ன ஆகும்? லாபம் பல மடங்காகும். சார் திடீர்னு லாபம் வரும் நீங்களே எதிர்பார்க்கல.
திடீர்னு லாபம் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. லாபம்னா என்னன்னு முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். லாபம்னா என்ன? குரு பகவான் பதினொன்னிலிருந்து மூன்றை பார்க்கிறார், ஐந்தை பார்க்கிறார், யோகத்தை பார்க்கிறார். சார் எனக்கு நாலு கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கு. நாலு எனக்கு என்ன, எனக்கு இல்லைங்க, பொதுவாக சொல்றேன், நாலு கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கு. அப்போ யாராவது என் தங்கச்சிக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் மொய் செய்யணும், ரன்னிங் மணி இல்லை, அது எல்லாம் சொத்தாக அசட்டாக இருக்குது. எல்லாத்தையும் நான் வந்து அது whenever it will get பிஸ்னஸில் போட்டதெல்லாம் ரொட்டேஷன் ஆனால் அந்த மணி நீங்கள் எடுக்கலாம், அது வரைக்கும் எடுக்க முடியாது. இப்போது யார் பணக்காரர்? இவன் பணக்காரனா? கிடையாது. இன்னொருத்தர் இருக்கார், நம்ம வீட்டு வாசல் தான் பஞ்சு மிட்டாய் வைக்கிறார். மத்தியானம் வரைக்கும் பஞ்சு மிட்டாய் வைப்பார். நான் கிண்டல் பண்ணல சார், சீரியஸாக சொல்கிறேன். பஞ்சு மிட்டாய் வைக்கிறார், ஐநூறுரூவா லாபம் கிடைக்குது. ஐநூறுரூவா அசல், ஐநூறுரூவா லாபம். ஐநூறுரூவால டெய்லி பீச்சுக்கு போய் அவரும் அவங்க ஒய்ஃபோ மாங்காய் பத்தை வாங்கி சாப்பிட்றாங்க, பீச்சில் ஜாலியாக சுற்றி வராங்க. இப்போ யார் பணக்காரன்? ஐநூறுரூவா வச்சுட்டு ஊர் சுற்றி வந்தானே இவன் தான் பணக்காரன். ஏன்னா அவன் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறான். ஆனால் மிஸ்டர் பணக்காரன் நீங்கள் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்காரு, அவர்கிட்ட காசே இல்லை, ஆனால் எல்லா பணமும் பேங்க்ல இருக்கு. குரு பதினொன்னிலிருந்து ஐந்தை பார்க்கும் பொழுது ரன்னிங் மணி தருகிறார். உலகத்தில் வேற என்ன வேணும் சார்? இன்னைக்கு ரன்னிங் மணியை பொறுத்து தான் உங்களுடைய தகுதிப்பாடே. ஒரு இடத்துக்கு போறீங்க வரீங்க, உங்க அம்மா பர்த்டே காலைல எந்திரிச்சு ஒரு புடவை எடுத்து கொடுக்குறீங்க, அதான் சந்தோஷம், அதான் சந்தோஷம். மிடில் கிளாஸ் மக்களுக்கு மட்டும்தான் அந்த சந்தோஷம் கிடைக்கும். நம்ம ஒரு டார்கெட் வைப்போம், இந்த மாதம் அச்சய திருதி வருது, ஒரு கிராமாவது எடுத்து கொடுக்கணும். அந்த ஒரு கிராம் எட்டாயிரம் ரூபா, அந்த எட்டாயிரம் ரூபாய்க்கு உட்காந்து நாலு நாள் ஓவர் டைம் பார்க்கணும். இதுதான் சார் சந்தோஷம். இந்த எட்டாயிரம் ரூபாயில் என் வீட்டுக்காரரோட வியர்வை இருக்குது, அதான் சந்தோஷம். அந்த சந்தோஷம் எந்த பெரிய பணக்காரங்களுக்கெல்லாம் வராது. நம்மள மாதிரி எளிய மக்களுக்கு மட்டும்தான் குரு பயிற்சி சனி பயிற்சிலாம். ஏன் சொல்லுங்க? ஏன்னா இதை உண்மையிலேயே ஃபீல் பண்ணுறவங்களே நம்ம தான். இந்த ஐந்து குடைவன் பதினொன்றில் சென்று குழந்தை இல்லாமல் நம்ம பட்ட கஷ்டம் பிள்ளை இல்லாதவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ கஷ்டங்கிறது. அப்போ குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குரு பகவான் ஐந்தை பார்த்து குழந்தை தந்துடுறார். என்கிட்ட ஒருத்தர் இப்படி தான் ஸ்ரீமடத்துக்கு வந்தார். குருஜி எனக்கு ரெண்டு குழந்தை இல்லை, என்ன பண்ண, புத்திரகாமேஷ்டிலாம் பண்ணி ரெண்டு பெண் குழந்தை பிறந்தது. பெண் குழந்தை பிறந்தோடனே இந்த ஆளுக்கு அதோட விட்டுருக்கலாம். ஒரு மூணு வருஷம் ஆச்சு. குரு திரும்ப அதே மாதிரி ஐந்தாம் இடத்தை பார்க்குற ஒரு நேரம், குருஜி எனக்கு ஆம்பளை குழந்தை வேணும்னு ஆசையாக இருக்குது, திரும்ப ஒரு புத்திரகாமேஷ்டி பண்ணி கொடுங்க. வேணாம் சொன்னா கேளு, குரு புத்திரகாமேஷ்டி பண்ணால் அள்ளி கொடுத்துருவார், அவர் புத்திரகாரகன், பரவாயில்ல நான் பண்ணிக்கிறேன்ட்டு புத்திரகாமேஷ்டிலாம் பண்ணி அதே மாதிரி திரும்ப ரெண்டு ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சு. டென்னிஸ் விளையாட நம்ம வீட்டுக்கு வந்தவர் தான். இப்போ கேரம் போர்டு விளையாடுறதுக்கு நாலு பசங்க இருக்காங்க. குருவுக்குள்ள ஒரு ஃபீலிங் வந்துருச்சுன்னா அள்ளி கொடுத்துருவார், போதுமா, ஐயோ நான் உன்ட்ட ஒன்று தனியாக கேட்டேன். இந்த நாலு பிள்ளையும் இப்போ சிபிஎஸ்சி சேர்த்துக்கிட்டே இருந்தாலும் பாவம் இங்கே தான் ஆட்டோ ஓட்டிட்டு சுற்றிட்டு இருக்கிறேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, குரு பகவான் அஞ்சை பார்க்கும்போது ஜாக்கிரதையா இருங்க. புதிய மன தம்பதிகள், புது மன தம்பதிகள் ஏற்கனவே எனக்கு குழந்தை இருக்குன்னா சமத்தா இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஸோ அப்போது இந்த ஐந்தாம் வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். சொத்துக்கள் உண்டாக போகிறது, தங்கம் வாங்க போறீங்க, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்லாம் சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகிறது. குரு பெயர்ச்சினால் உங்களுக்கு தங்கமாக வந்து சேரப்போகுது, புத்திர பிராப்தி கிடைக்க போகிறது. பதினொன்றாம் இடமாகப்பட்ட மாமனார் அனுகூலமாக நடந்து கொள்ள போகிறார்கள். நல்ல நண்பர்களை மீட் பண்ண போறீங்க, செம ஹாப்பியாக போக போறீங்க. சிந்த சிம்மராசிக்கு குரு பெயர்ச்சி அளவற்ற பலன்களை அள்ளித்தரப்போகிறது.
சிம்ம ராசிக்கு உண்டான குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு ராசிக்கு பதினொன்றில் குரு வருகிறார். அருமையான காலகட்டங்கள். எதை தொட்டாலும் லாபம். எதை சார்ந்து நீங்க என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் அதை சார்ந்து லாபங்கள், எங்க போனீங்கனாலும் வெற்றி, இதெல்லாமே நிச்சயமா சிம்ம ராசிக்கு ஏற்படும். ஆஹ் கண்டச்சனி ரெண்டரை வருஷம் போயிருக்கோம். அதே போல அஷ்டமச்சனி இப்ப நடந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு பக்கம் அஷ்டமச்சனினால அவமானங்கள், தலைகுனிவுகள் இதெல்லாம் நடந்தாலும் கூட பணத்துக்கும் சொத்து சேர்க்கைக்கும் குறைவில்லாத ஒரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, தீராத நிறைவேறாத ஆசைகள், குடும்ப தேவைகள் இது எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பயிற்சி நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், அதே போல பார்த்துட்டீங்கன்னா ஏழாம் இடம், இந்த மூன்று இடத்தையும் பார்க்கின்றார். மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இளைய சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது, காரிய ஜெயங்கள் உண்டாவது. அஞ்சாம் இடத்தை பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டங்கள் பெருகுவது. ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு உங்களுக்கு திருமணம் நடப்பதற்குண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. இப்போ உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் இந்த ஐந்து ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் சரி நான் சொல்வது கண்டிப்பாக நடந்தே தீரும் இந்த வருடம். உங்களுடைய ராசி அதிபதி யாரு? சூரியன். இந்த சூரியன் இந்த ஸ்கிரீன்ல தெரியிற ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களை எங்க இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு சூரியனால் பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். கண்டங்கள் விலகும், ஆயுள் பெருக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை. அடுத்தது பாருங்க, இரண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதியினாக இருக்கக்கூடிய புதன் பகவான். இந்த புதன் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களை எங்க இருந்தாலும் சரி பொருளாதார வளர்ச்சி, பண வரவு, உங்க பேச்சுக்கு ஒரு நல்ல மரியாதை கொடுப்பது, அதீத லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே கொடுத்தே தீர்வார். குடும்பம் அமைந்தே தீரும். அடுத்தது சுக்கிரன். இந்த சுக்கிரன் இந்த ராசி சக்கரத்துல எங்க இருந்துட்டாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு உங்க முயற்சிகள் மூலம், கடினமான உழைப்பு, கடினமான முயற்சிகள் மூலம் வெற்றி அடைவீங்க அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. தொழில் வளர்ச்சிகள் ஏற்படும். தொழில் ஸ்தானத்தை பெருசு பண்ணுவீங்க அல்லது புதிய தொழிலை தொடங்குவதற்குண்டான வாய்ப்புகள். ஏன்னா இந்த சுக்கிரன், அதாவது மூணு பத்து குடையவராக சுக்கிரன் இருக்கிறதுனால நிச்சயமாக ஒரு கிளையிலிருந்து இன்னொரு கிளையை ஏற்படுத்திக் கொள்வது, தொழில வந்து வைரல் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். பத்தாம் இடம் அப்படிங்கிறது பதவின்னு சொல்றதுனால உங்களுடைய பதவி அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல இருந்து இன்னொரு ஸ்டேஜ் அடுத்த பதவிக்கு போகிறது அப்படிங்கிறது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். பதவி கை வந்து சேரும். அதே போல பார்த்தீங்கன்னா பத்துங்கிறது கர்மா, உங்களுடைய பழைய பாவ கர்ம மூட்டையை கழிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். எப்பொழுதுமே பாருங்க, குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவோம். குருதான் சர்வ தோஷத்தையும் நிவர்த்தி செய்வார் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்றோம். அதனால இந்த குருவினுடைய பார்வையில இந்த சுக்கிரன் இருக்கும் பொழுது சர்வ தோஷங்களும் நிச்சயமாக உங்களுக்கு நிவர்த்தி ஆகியே தீரணும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. அடுத்தது செவ்வாய். இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நாலு மற்றும் உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி அம்மா மற்றும் அப்பா, இந்த இரண்டு அதிபதியும் கொன்ற செவ்வாய் அப்படிங்கிறத பார்த்துட்டீங்கன்னா இந்த ராசி சக்கரத்துல எங்கிருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு தாய் மூலமாக தந்தை மூலமாக உதவிகள் கிடைப்பது, வீடு மனை சொத்து சுகங்கள் வாங்குவது, உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் உங்க கை வந்து சேர்வது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல குரு அமைவது, இதெல்லாமே நிச்சயமாக இந்த செவ்வாயினுடைய பார்வையில் குரு வரும்பொழுது ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது குரு பகவான். இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா உங்களுக்கு அஞ்சு மற்றும் எட்டாம் அதிபதி. இந்த ஸ்டார் போட்டிருக்கிற கட்டத்துல எங்க இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு இந்த குரு குருவை பார்க்கும் பொழுது பெரிய பணம் வரும். குரு குருவை பார்க்கும் பொழுது நிச்சயமாக வீட்டுல மழலை செல்வங்கள் ஏற்படும். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும். குலதெய்வம் உங்க கூடவே இருந்து உங்களை வழி நடத்தும். குலதெய்வம் தெரியல தெரியவில்லை அப்படின்னாலும் கூட குலதெய்வம் தெரிவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதிர்ஷ்டங்கள் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு, கண்டங்கள், ஏன்னா எட்டாம் இடங்கிறது கண்டங்கள், கண்டங்கள் விலகுவது. ஜாதகத்துல வந்து தசாபுத்தி நல்லா இல்லைன்னாலும் கூட உங்களுக்கு அந்த கண்டங்களை விலக்கி கொடுப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். திடீர் அதிர்ஷ்டம், எட்டாம் இடங்கிறது திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டங்களை சொல்றது. அப்ப அது எல்லாமே உங்களுக்கு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. எட்டாம் இடங்கிறது உயில் சொத்துன்னு சொல்லுவோம். அப்போ உயில் சொத்து கூட எழுதி வைக்கிறது அல்லது உயில் சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேர்றது, புதையல் யோகம், இதெல்லாம் சொல்றோம் இல்லைங்களா, அது எல்லாமே நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்தது பாருங்க, ஆறு மற்றும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான். இந்த ஆறு மற்றும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த ராசி சக்கரத்துல இருந்து விட்டால் நிச்சயமாக உங்களுக்கு கடன் விலகுவது, நோய் அக அகலுவது, நல்ல மருத்துவர் கிடைப்பது, அரசு ஆறாம் இடம் அப்படிங்கிறது அரசு வருமானம், அரசால எழுதப்படக்கூடிய அரசு தேர்வு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, இது எல்லாமே ஆறாம் இடம். இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. அதே போல ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமணத்தை சொல்றோம். அப்போ நல்ல வரன், நீங்க எதிர்பார்த்த வரன் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா அது ஒரு நல்ல வருமானம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி யாரு? சந்திரன் தான் சொல்றோம். அப்ப சந்திரனை குரு பார்க்கிறத நம்ம என்ன சொல்றோம், இந்த ராசிக்குள்ளேயே இருக்கும். சோ லாபங்கள் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக அஷ்டமச்சனி கண்டச்சனி எத்தனை பாதிப்புகள் இருந்தாலும் கூட பெரிய லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த குரு பெயர்ச்சி மூலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மே மாசம் வரக்கூடிய பலனாகும். மாணவர்கள், விவசாயிகள் இவங்களுக்கு எல்லாம் நல்ல விளைச்சல் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு, நல்ல லாபங்கள். எந்த துறையை நீங்க சார்ந்திருந்தீங்கனாலும் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகம் அப்படிங்கிறது காத்து கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு இந்த வருடம் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா குருவாயூர் கிருஷ்ணரை வழிபாடு செய்யும் பொழுது மிகுந்த லாபங்களும் அதீத பண வரவுகள், அதீத அதிர்ஷ்டங்கள், சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாமும் உங்க குடும்பத்தில் நடந்தே தீரும் அப்படிங்கிறதுலையும் மாற்றம் கிடையாது. தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.